ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி 5ஆம் 10 6ஆம் திருவாய்மொழி. இது 10வது பாசுரம். கோலங்கள் சொர்க்கமும் யானே என்னும் கோலமில் நரகமும் யானே என்னும் கோலம் திகழ் மோக்கமும் யானே என்னும் கோலங்கள் உயிர்களும் யானே என்னும் கோலங்கள் தனி முதல் யானே என்னும் கோலங்கொள் முகில் வண்ணன் ஏறக்கொலோ கோலங்கள் உலகத்தீர்க்கு என் சொல்லுகேன் கோலம் திகழ் கோதையன் கூந்தலுக்கே. கோலங்கொள் சொர்க்கமும் யானே என்னும் கோலமில் நரகமும் யானே என்னும் கோலம் திகழ் மோக்கமும் யானே என்னும் கோலங்கொள் உயிர்களும் யானே என்னும் கோலங்கொள் தனி முதல் யானே என்னும் கோலங்கொள் முகில் வண்ணன் ஏறக்கொலோ கோலங்கொள் உலகத்தீர்க்கு என் சொல்லுகேன் கோலம் திகழ் கோதையன் கூந்தலுக்கே. கோலங்கொள்னா அழகியன்னு புரிஞ்சுக்கணும். அழகிய அழகுடைய ஸ்வர்க்கம். அதே மாதிரி கோலம் இல் நரகம், அழகில்லாத சொர்க்கம். கோலம் இல் மேலே கோலம் கொள் சுவர்க்கம், கோலம் இல் நரகம், இதெல்லாம் யானே. கோலம் திகழ் மோக்கமும் யானே என்னும். அதே மாதிரி அழகு திகழ்கின்ற மோட்ச சாம்ராஜ்யமும் நான் தான். அதே சமயத்தில் கோலங்கொள் உயிர்களும் யானே என்னும். கோலங்கள் உயிர்கள்லாம் அழகு தான், எல்லா உயிர்களுமே அந்த மாதிரி எல்லாமே நல்லவர்கள் தான். அதனால் கோலங்கள் உயிர்களும் யானே என்னும். இந்த பதில் என்ன புரிகிறது உங்களுக்கு? அதாவது அழகிய சொர்க்கம், அழகில்லாத நரகம், அழகிய மோட்சம், அழகிய உயிர்கள் எல்லாம் நான் தான். இந்த 4 லைனில் சொல்லியாச்சு. கோலங்கள் சொர்க்கமும் யானே என்னும் கோலமில் நரகமும் யானே என்னும் கோலந்திகழ் மோக்கமும் யானே என்னும் கோலங்கள் உயிர்களும் யானே என்னும் கோலங்கொள் தனி முதல் யானே என்னும். கோலங்கொள் அழகிய தனி முதல் பரத்துவமும் நான் தான். சொல்லிட்டு அழகிய பரத்துவமும் நான் தான் அப்படிங்கிறத கோலங்கொள் தனி முதல் யானே என்னும் கோலங்கொள் முகில் வண்ண நேரக்கொலோ. ஓ, இந்த மாதிரி பரத்துவம் தானேன்னு சொன்னப்புறம் அம்மாவுக்கு குறைக்கிறது இது முகில் வண்ணன் தான் வந்து ஆவேசித்திருக்கிறான். கோலங்கொள் முகில் வண்ணன் ஏறக்கொலோ கோலங்கள் உலகத்தீர்க்கு என் சொல்லுகேன். கோலங்கள் எப்பொழுதுமே அழகாக இருக்கணும்னு ஆசைப்படுறவா வாழலாம். கோலங்கள் உலகத்தீர்க்கு அவ தப்பு பண்ணாலும் மற்றவர்களுக்கு நல்லவர்களாக, அழகுடையவர்களாக, பண்பு உடையவர்களாக காட்டிக்கொள்கிறவர்கள் உலகத்தவர்கள். கரெக்டாக? அந்த கோலங்கொள் உலகத்தீர்க்கு என் சொல்லுகேன் கோலந்திகழ் கோதையன் கூந்தலுக்கே. கோலந்திகழ் அழகிய கோதை என்னுடைய பெண் கூந்தலுக்கே அப்படின்னா என்ன அர்த்தம்? வேற ஒன்றும் இல்லை. இந்த பெண்ணினுடைய நிலைமையை பற்றி நான் என்னத்தை சொல்லுவேன்? ஒருவேளை தலையெல்லாம் வாரி போடாமல் ஜடை பிடிச்சிடுத்தோ என்னமோ தெரியல, அதனால் கூந்தலுக்கேன்னு சொல்லியிருக்கார். கூந்தல்னா கூந்தல் இல்லை, அந்த பெண்ணுக்கு ஏற்படுகின்ற துன்பங்களை பற்றி என் சொல்லுவேன்னு சொல்லி முடிக்கிறான்னு புரிஞ்சுக்கலாம். பாசுரம் படிக்கலாமா? கோலங்கொள் சொர்க்கமும் யானே என்னும் கோலமில் நரகமும் யானே என்னும் கோலந்திகழ் மோக்கமும் யானே என்னும் கோலங்கொள் உயிர்களும் யானே என்னும் கோலங்கொள் தனி முதல் யானே என்னும் கோலங்கள் முகில் வண்ணன் ஏறக்கொலோ கோலங்கொள் உலகத்தீர்க்கு என் சொல்லுகேன் கோலம் திகழ் கோதை என் கூந்தலுக்கே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.